அனைத்துலக முதலியார் வேளாளர்கள் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை டி நகரில் நடைபெற்றது. புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஐஸ்வரி கணேஷ், நடிகர் ஆனந்தராஜ் உள்ளிட்ட முதலியார் வேளாளர்கள் அமைப்புகளின் சார்பில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் வருகிற மாதங்களில் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி, மதுரை, வேலூர், சென்னை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள மாநாடு குறித்தும் வேளாளர் சமுதாயத்தின் வருங்கால முன்னேற்றத்திற்கு உரிய திட்டங்களை தமிழக அரசு முன்னெடுக்க வைப்பது உள்ளிட்ட பல கருத்துக்களை குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய நடிகர் ஆனந்தராஜ், நமது பலம் இந்த கூட்டத்தில் தெரிவதாகவும் வருகிற தேர்தலில் நமது பலம் என்னவென்று காட்ட வேண்டும் என்றும் கூறினார்.
வேறொரு படப்பிடிப்பில் இருந்தேன், அதாவது சற்று சென்னையை தள்ளி இருந்து அங்கிருந்து நான் எப்படியாவது வந்து விடுகிறேன் என்று சொல்லி நான் உங்களை சந்திப்பதற்காக, என் சொந்தங்களின் முகத்தை பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். திரு ஏசிஎஸ் அவர்கள் வந்து விட்டார்கள். நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்வதுதான், இந்த கூட்டத்தில் இருக்கிறது பணம், நம்முடைய பலம் என்று ஒன்று தமிழகம் முழுக்க இருக்கிறது. அதை நாம் என்றைக்கு கண்டுபிடிக்கிறோமோ அன்றைக்கு நாம் தான் இந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன். இது பணம், நம்மளுடைய பலம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த பலம் வந்து தமிழகம் முழுக்க பரவி கிடக்கிறது.
இவரை தொடர்ந்து பேசிய ஐஸ்வரி கணேஷ், ஒரு காலத்தில் நமது இனம் யாரை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சியராக இருந்தார்கள் என கூறினார்.
உண்மையிலேயே இன்றைய தினம் மேடையிலே நிறைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய இனத்தவரை, நம்முடைய சொந்தங்களை, நம்முடைய உறவினர்களை எல்லோரையும் ஒன்று சேர்த்து எல்லோரையும் ஒன்றாக ஒரே வழியில் நடத்துவதற்கு அருமை அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் நீண்ட நாட்களாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உறுதுணையாக நாம் எல்லோரும் எப்போதும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்றைய தினமெல்லாம் நம்முடைய இனத்தவர்கள் யாரை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சியிலே அமர்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அன்றைய தினம் இருந்தது. ஆனால் இன்றைய தினம் அது இல்லை. ஏன் இல்லை? நம்மிடத்திலே ஒற்றுமை இல்லை. அதனாலே யாரோ வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒற்றுமையாக இருந்தால் நாம் யாரை சுட்டு விரல் காட்டுகிறோமோ அவர்கள்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அந்த நிலைமை வர வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும்.
அருமையாக அண்ணன் Anandaraj அவர்கள் சொன்னார், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதை நினைத்து இன்றைய தினம் அருமை அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நாம் எல்லோரும் இருந்து ஒன்றாக செயல்பட்டு நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும்.
இவரை தொடர்ந்து பேசிய ஏ சி சண்முகம், கடந்த காலங்களில் இதுபோன்று எழுபத்தி ஏழு மாநாடுகளை சந்தித்ததாகவும் அப்போது நடைபெற்ற சென்னை மாநாடு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்ததாகவும் கூறினார்.
அனைத்துலக முதலியார்கள் வேளாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் தேர்தலுக்கு முன்பாக தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை மதுரையிலே நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். வட மாவட்டத்திலே சென்னையிலே தலைநகரத்திலே ஒரு மாநாட்டை நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். ஒரு இரண்டாயிரம் ஆண்டிலே நடந்த நிகழ்ச்சி போல மீண்டும் அனைத்து முதலியார்கள், வேளாளர்கள், செல்வந்தர்கள், பிள்ளைமார்கள் அனைவரும் ஒன்றாக்கி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இந்த இரண்டு மாநாட்டிலேயும் நிச்சயமாக என்னுடைய சமுதாய சொந்தங்கள் நிரூபிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
சார், தேர்தலில் நம்ம என்ன நிலைப்பாடு எடுக்க இருக்கிறோம்? அது தேர்தலுக்கு என்ன முடிவு எடுக்கிறோம்
எல்லாமே இந்த மாநாட்டுக்கு பின்னால் தான்மா.
சார்? நீங்க
மா ரெண்டு மாநாட்டுக்கு பின்னால எல்லா முடிவும் எடுக்கணும்.
சார்,
மதுரை மாநா மதுரையிலன்னு இடம் முடிவு பண்ணியிருக்கோம்.
புதிய நீதி கட்சி
இப்போ சென்னையில முடிவு பண்ணியிருக்கோம். இடம் எல்லாம் இன்னைக்கு நாள் தானே அது.
புதிய நீதி கட்சி தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில நீடித்து வருகிறது.
ஆ
இந்த தேர்தலையும் அதே கூட்டணியில
நிச்சயமாக தேசிய புதிய நீதி கட்சியை பொறுத்தவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து நீடிக்கும்.
புதிய நீதி கட்சி இது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறி இருக்கின்றார். பிரதமரை சந்திப்பதற்கெல்லாம் எனக்கு நேரம் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்மா.